மே நான்காம் தேதி இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று அறிவித்திருந்த நிலையில் இன்று இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு துவங்குகிறது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். அதன் பிறகு வாக்கு எண்ணிக்கையானது ஒவ்வொரு சுற்றுலாக முடிவுகள் வெளிவரும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதில் திமுக கூட்டணியின் சார்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம், அதிமுக கூட்டணி கட்சியின் சார்பாக எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சி வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த திலகபாமா, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கைலைநாதன் உள்ளிட்ட பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். முதலில் ஒன்பது மேஜைகளில் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தெட்டு தபால் வாக்குகள் எண்ணப்படும். அதன் பிறகு எண்பத்தி நாலு மேஜைகளில் இருபத்தி நாலு சுற்றுகளாக பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்று எட்டு ஏழு வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் முதல் கட்டமாக வாக்குப்பதிவு துவங்கியது. தொடர்ந்து ஏழு கட்டங்களாக இந்தியா முழுவதும் நடைபெற்ற வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி முடிவடைந்தது. அந்த முடிவுகளை காண இந்தியா முழுவதும் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என பொதுமக்கள் எதிர்பார்ப்புடன் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். அதன் முதல் கட்டமாக இந்தியா முழுவதும் இன்று நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை சரியாக எட்டு மணி அளவில் தொடங்கப்பட உள்ளது. ஏராளமான பொதுமக்கள் ஆவலுடன் இருக்கின்றார்கள். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட இருக்கக்கூடிய இடங்களில் பலத்த பாதுகாப்பு போலீசார் போடப்பட்டிருக்கிறார்கள். முகவர்கள் காலை ஆறு மணி முதலிருந்தே வாக்கு எண்ணப்படக்கூடிய இடத்திற்கு பல கட்ட சோதனைகள் செய்த பிறகு உள்ளே அனுப்பப்படுகின்றார்கள்.
Cellphone not allowed. போட்டுருங்க. டியூட்டிக்கு போறவங்க போங்க சார். செல்போன் கையில் இருக்கக்கூடாது. போங்க, நீங்க போங்க சார். இப்படி அவங்க மேல அப்படி ஓட்டும். நீங்க அப்படி போங்க சார். அந்த கார் எடுத்துடணும்.